பிரியமா அதை போடுங்க. Thank you. Bonjour. இன்னைக்கு eighteenth September two thousand twenty four, dix-huit septembre deux mille vingt-quatre. இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான, அந்த யூஸ்வலா படிக்கிறத விட்டுட்டு இது ஆஷ்ரம் ஸ்கூல்ல டிஸ்பிளே பண்ண நோட்டீஸ்ல இதுவும் ஒண்ணு. ஸ்ரீனிவாசன் முடிஞ்சா தயவுசெய்து இருந்து கேட்டுட்டு போங்க. வாய்ப்பு இருந்தா யாராவது பாக்கியலட்சுமி அம்மாவை கூட கூப்பிடலாம். இதுல என்னன்னா, Quant à la lecture des œuvres de Sri Aurobindo, elle nous ouvre la porte de l'avenir. La Mère, seize novembre mille neuf cent soixante-douze. முதல்ல வந்து அதோட அர்த்தம் என்னன்னா, Quant à lecture, when one reads the des œuvres, the works of Sri Aurobindo, of, of Sri Aurobindo. Sri அரவிந்தருடைய புத்தகங்களை, நூல்களை, படி படைப்புகளை படிக்கும் போது எல் நூ ஜூவ்ர, எல்லுன்னா இந்த இடத்துல லா லெக்யூர், லா லெக்யூர்னா படித்தல்னு அர்த்தம். அந்த படித்தல் என்பது நமக்கு ஊவ்ருன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும், திறக்கும். லா போர்த் த லா லவனீர், லா போர்த்னா கதவு. எதுடைய கதவு அப்படின்னு சொன்னா தனா இங்க திருப்பி ஆஃப், லவனீர் அப்படின்னு சொன்னா ஃபியூச்சர். ஸோ எதிர்காலத்துக்குரிய கதவை ஸ்ரீ அரவிந்தருடைய படைப்புகளை படிக்கும் போது நிகழும். இதுதான் அதனுடைய இது அப்படின்னு அன்னை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு நவம்பர் பதினாறாம் தேதி, அதான் அவர் உடல்நிலை விட்டு போவதற்கு சரியாக ஓராண்டுகளுக்கு முன்னால் அப்படின்னு சொல்லலாம். அவங்க பதினேழுல உடலை நீக்கிறாங்க, அது பதினாறு போது கரெக்டா அது முந்தின நாள் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பக்கம். அடுத்தது ஆஹ் மார்ச் மாசம் நாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு. இதுதான் நம்ம நம்ம இந்த பிரெஞ்சு படிக்கிறதுக்கே இந்த சொற்கள் தான் அடிப்படை காரணம், மறந்துடாதீங்க. அதை நான் இப்ப படிக்கிறேன், கவனிச்சு பாருங்க. Sri Aurobindo doit être lu en anglais et moi en français. இந்த வார்த்தைகள் தான் என்னையும் பிரெஞ்சு படிக்க வச்சுது. இது இங்கிலீஷ்ல தான் நான் படிச்சேன், அப்ப எனக்கு பிரெஞ்சு தெரியாது. இதுல என்ன எழுதிருக்குன்னா, ஸ்ரீ அரபிந்தோ அப்படின்னா ஸ்ரீ அரபிந்தோ, துவானா மஸ்ட், ஆத்னா பி, லியூனா read, en anglais in English. Sri Aurobindo must be read in English. Et moi and me en français. Moana my, my books, மைங்கிற அர்த்தத்தில் வரும். அதாவது ஸ்ரீ அரவிந்தரோட நூல்களை ஆங்கிலத்தில் அண்ட் என்னுடைய நூல்களை பிரெஞ்சிலும் படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படிச்சா பரவாயில்லங்கிற மாதிரி துவானா மஸ்ட்னு அர்த்தம். So Sri Aurobindo doit être lu en anglais et moi en français. La Mère, quatre mars mille neuf cent soixante-six. இதுதான் அதோடைய பொருள். ஆஹ் மறந்துடாதீங்க. அது திருப்பி நான் படிக்கிறேன். Sri Aurobindo doit être lu en anglais et moi en français. Merci beaucoup. Uh,